ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு மீசோவோட ராக்கெட் டீல்ஸ் ஆஃபரில் ஒன்பது ரூபாய்க்கு பில்டிங் பிளாக்ஸ் ஆர்டர் போட்டிருந்தேன். அதோட அன்பாக்சிங் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீசோவோட ராக்கெட் டீல்ஸ் ஆஃபரில் இது வரைக்கும் ஆர்டர் போட தெரியாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனலோட எப்படி ஆர்டர் போடுறது, என்னென்ன ட்ரிக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி ஆர்டர் போடுறது அப்படிங்கிற வீடியோவை பாருங்கள். அதோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். பாருங்கள், இந்த பில்டிங் பிளாக் ரொம்பவே சூப்பராக இருக்குது. இதோட எம்ஆர்பி முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபான்னு அந்த கவரில் போட்டிருக்காங்க. இதை மீசோ ஆப் வெறும் ஒன்பது ரூபாய்க்கு ஆஃபரில் கொடுத்துருக்காங்கன்னா ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குதுங்க. இதோட குவாலிட்டியும் நல்லா இருக்குது, ரொம்பவே கலர்ஃபுல்லாகவும் இருக்குதுங்க. எங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு இந்த டாய் ரொம்பவே பிடிச்சிருக்குதுங்க. இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கும் வேணும்னு நினச்சிங்கன்னா மீசோவோட ராக்கெட் டீல்ஸ் ஆஃபரில் டெய்லி நைட் எட்டு மணிக்கு ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்களும் ஆர்டர் போடுறதுக்கு ஒய்ஃபை யூஸ் பண்ணுங்கள். எட்டு மணிக்கு முன்னாடியே ஆர்டர் பேஜ் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸ்பீடாக கிளிக் பண்ணுங்கள். இந்த மூணு ட்ரிக்ஸை தெரிஞ்சு வச்சுக்கிட்டாலே போதும், உங்களால் கண்டிப்பாக ஆர்டர் போட முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.